Origin by Dan Brown. அத்தியாயம் 23. லெங்டனின் முகம் அந்த செயற்கை புல்வெளியில் அழுத்தப்பட்டவாறே இருந்தது. அவருக்கு மேலே இருந்த அந்த ஏஜென்டின் எடை அவரை நசுக்கிக் கொண்டிருந்தது. அவர் எதையுமே உணரவில்லை என்பதுதான் வினோதம். லெங்டனின் உணர்ச்சிகள் யாவும் துயரத்தின் சுழல் அடுக்குகள், பயம் மற்றும் வன்செயல் என சிதறடிக்கப்பட்டு மரத்து போயிருந்தன. உலகின் தலை சிறந்த அறிவாளிகளில் ஒருவன், அவருடைய நெருங்கிய நண்பன், மிக கொடூரமான முறையில் பொது இடத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறான். தன்னுடைய வாழ்க்கையின் மகத்தான கண்டுபிடிப்பை வெளிப்படுத்துவதற்கு சற்று முன்பாகத்தான் அவன் கொல்லப்பட்டான். மனித வாழ்வின் துயரார்ந்த இழப்புடன் மற்றொன்றும் சேர்ந்து கொண்டதை லெங்டன் அப்பொழுதுதான் உணர்ந்தார். அது ஒரு அறிவியல் பூர்வ இழப்பு. இப்பொழுது ஹெட்மன் கண்டுபிடித்தது என்ன என்பதை இந்த உலகம் தெரிந்து கொள்ளாமலேயே போய்விடலாம். உறுதியான தீர்மானத்தை தொடர்ந்து திடீர் கோபத்தால் லெங்டன் சிவந்து போனார். இதற்கு காரணமானவர்களை கண்டுபிடிக்க நான் எதையும் செய்வேன். என்னுடைய புகழை நான் பெருமைப்படுத்துவேன். ஹெட்மண்ட், உன்னுடைய கண்டுபிடிப்பை இந்த உலகத்துடன் பகிர்ந்து கொள்வதற்கு உண்டான வழியை கண்டுபிடிப்பேன். உனக்கு தெரியும் என்று அந்த காவலாளியின் குரல் அவருடைய காதுக்கு நெருக்கத்தில் அரற்றியது. ஏதோ ஒன்று நடப்பதை எதிர்பார்த்தது போலதான் நீ அந்த பேச்சு மேடையை நோக்கி வந்து கொண்டிருந்தாய். நான் எச்சரிக்கப்பட்டேன் என்று சமாளித்த லெங்டன் மூச்சுவிட சிரமப்பட்டார். யாரால் எச்சரிக்கப்பட்டாய்? தன்னுடைய தொடு உணர் தலையணி வளைக்கப்பட்டு கன்னத்தில் கோணலாக கிடப்பதை லெங்டனால் உணர முடிந்தது. என்னுடைய முகத்தில் இருக்கும் தலையணைதான். அது ஒரு தானியக்க வழிகாட்டி. ஹெட்மன் கிரஷின் கம்ப்யூட்டர் தான் என்னை எச்சரித்தது. விருந்தினர் பட்டியலில் வழக்கத்திற்கு மாறான ஒன்றை அது கண்டுபிடித்தது. ஸ்பானிஷ் கடற்படையை சேர்ந்த ஒரு ஓய்வு பெற்ற அட்மிரல். லெங்டனின் ரேடியோ தலையணை உயிர் பெற்றுள்ளதா என்பதை போதுமான அளவு கேட்கும் வகையில் அந்த காவலாளியின் தலை இப்பொழுது அவருடைய காதருகில் நெருங்கியிருந்தது. கொலையாளி தப்பிவிட்டான். வெளியேறும் வழி மூடப்பட்டது. வெண்ணிற இராணுவ சீருடை. இராணுவ சீருடை என்ற வார்த்தை சொல்லப்பட்ட போது லெங்டனுக்கு மேலே இருந்த காவலாளி அழுத்தத்தை தளர்த்தினார். கப்பற்படை சீருடையா என்று தன்னுடைய சகாவிடம் கேட்டான். வெண்ணிறத்திலா? ஒரு அட்மிரல் எப்படி? அதற்கான எதிர்வினை சாதகமாகவே இருந்தது. ஒரு கப்பற்படை சீருடையா என உணர்ந்து கொண்டார் லெங்டன். வின்ஸ்டன் சரியாகத்தான் சொல்லியிருக்கிறான்.
லெங்டனை விடுவித்த காவலாளி அவரை விட்டு கையை எடுத்தான். திரும்பிப்படு. வலியுடன் தன்னுடைய முதுகை வைத்து திருப்பிய லெங்டன் முழங்கைகளை ஊன்றி நிமிர்ந்தார். அவருக்கு தலை சுற்றியது. மார்பு பகுதியும் கன்றி போயிருந்தது. நகராதே என்றான் காவலாளி. லெங்டனுக்கு நகரும் எண்ணமெல்லாம் இல்லை. அவருக்கு மேலே நின்று கொண்டிருந்த மற்றொரு அதிகாரி ஏறத்தாழ 200 பவுண்டுகள் எடையுடன் உறுதியான தசை உள்ளவனாக தன்னுடைய வேலையில்தான் மிக தீவிரமாக இருப்பதை ஏற்கனவே காட்டிவிட்டான். உடனடியாக என்று ரேடியோவில் குரைத்த அந்த காவலாளி உள்ளூர் அதிகாரிகளின் உதவிகளை கேட்டு மியூசியத்தை சுற்றிலும் சாலை தடுப்புகளை ஏற்படுத்தும்படி கூறினான். உள்ளூர் போலீசார் சாலை தடுப்புகளை ஏற்படுத்தவும். அந்த தளத்தில் தானிருந்த நிலையில் இருந்த லெங்டனால் அப்பொழுதும் சுவர் பக்கத்தில் உறைந்து போயிருந்த ஆம்ரா வைடலை பார்க்க முடிந்தது. அவள் எழுந்து நிற்க முயற்சித்தாள். ஆனால் தன்னுடைய கைகளும் முட்டிகளும் தளர்ந்து கீழே விழுந்தாள். யாராவது அவளுக்கு உதவுங்கள். ஆனால் அந்த காவலாளி யாரையும் குறிப்பிட்டு கூறாமல் இப்பொழுதும் அந்த குவிமாடத்தை நோக்கி கத்தியபடியே இருப்பது போல் தெரிந்தது. எனக்கு விளக்குகளும் தொலைபேசி இணைப்பும் வேண்டும். லெங்டன் எழுந்து நின்று தொடுவுணர் தலையணியை தன்னுடைய முகத்தில் வைத்து நேர் செய்து கொண்டார். தொடர்பில் இருக்கிறாயா வின்ஸ்டன்? காவலாளி திரும்பினார். லெங்டனை விசித்திரமாக பார்த்தார். இருக்கிறேன். வின்ஸ்டனின் குரல் வெறுமையாக இருந்தது. வின்ஸ்டன், ஹெட்மண்டை சுட்டுவிட்டார்கள். எங்களுக்கு விளக்குகள் உடனடியாக மறுபடியும் எரிந்தாக வேண்டும். தொலைபேசி சேவையும் சீரமைக்கப்பட வேண்டும். அதை உன்னால் கட்டுப்படுத்த முடியுமா? அல்லது அப்படி செய்ய முடிகிறவர்கள் யாரையாவது தொடர்பு கொள்ள முடியுமா? சில நொடிகளில் குவிமாடத்தில் இருந்த விளக்குகள் சட்டென்று எரிந்து நிலவொளி வீசும் புல்தரையின் மாய தோற்றத்தை விலக்கிவிட்டு கைவிடப்பட்ட போர்வைகள் சிதறிக்கிடக்கும் செயற்கை புல்தரையின் தனிமையான பரப்பை வெளிச்சம் போட்டு காட்டின. லெங்டனின் சக்தியைக் கண்டு அந்த காவலாளி திடுக்கிட்டான். ஒரு கணத்திற்கு பின்னர் அவனே கீழே குனிந்து லெங்டனை எழுந்து நிற்க உதவினான். அந்த முழு பிரகாசத்தில் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் பார்த்து கொண்டனர். உயரமானவனாக லெங்டன் உயரத்திற்கு இருந்த அந்த ஏஜென்ட் மழிக்கப்பட்ட தலையுடனும் அவனுடைய நீல நிற மேலாடையில் துருத்தி கொண்டு தெரியும் தசைப்பிடிப்பான உடலுடனும் காணப்பட்டான். அச்சமயத்தில் லெங்டனின் மீது லேசர்களை போன்ற கூர்மையுடன் இயங்கிக் கொண்டிருந்த அவனுடைய கண்களை தவிர்த்த மற்ற எவையும் செயல்படாததை போல் அவன் முகம் வெளிரி போயிருந்தது. நீங்கள் அந்த வீடியோவில் தோன்றியவர் நீங்கள் தானே ராபர்ட் லெங்டன்?
ஆமாம், ஹெட்மண்ட் கிரஷ் என்னுடைய மாணவன். அத்துடன் ஒரு நண்பனும் கூட. நான் கார்டியா ரியல் ஏஜென்ட் ஃபோன்சேகா என்று அவர் முழுமையான ஆங்கிலத்தில் அறிவித்தார். அந்த கப்பற்படை சீருடையை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கள்? பேச்சு மேடைக்கு அருகாமையில் இருந்த புல்வெளியில் அசைவற்று கிடக்கும் ஹெட்மண்டின் உடலை நோக்கி திரும்பினார் லெங்டன். ஆம்ரா வெடல் 2 மியூசிய காவலாளிகளுடனும் அவனை உயிர்ப்பிக்கும் முயற்சியை முன்னதாகவே கைவிட்டுவிட்ட ஒரு மருத்துவ உதவியாளருடனும் அவனுடைய உடலுக்கு அருகாமையில் மண்டி இருந்தார். ஆம்ரா அந்த சடலத்தை போர்வையால் மென்மையாக மூடினாள். ஹெட்மன் போய்விட்டான் என்பது தெளிவாயிற்று. குமட்டலெடுப்பது போல் இருந்த லெங்டனால் தன்னுடைய கொலை செய்யப்பட்ட நண்பனிடமிருந்து கண்களை விலக்க முடியவில்லை. அவருக்கு உதவ எதுவும் இல்லை என்று கடிந்து கொண்டார் அந்த காவலாளி. உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கள்? தவறாக புரிந்து கொள்வதற்கு இடமளித்துவிடக் கூடாது என்ற தொனியில் கூறிய அந்த காவலாளியை நோக்கி தன் பார்வையை திருப்பினார் லெங்டன். அது ஒரு உத்தரவு. வின்ஸ்டன் சொன்னதை சட்டென்று சொல்லி முடித்தார் லெங்டன். விருந்தினரின் தலையணைகளுள் ஒன்று கைவிடப்பட்டிருப்பதை வழிகாட்டி நிரல் மென்பொருள் எச்சரிக்கை செய்திருக்கிறது. ஒரு குப்பை தொட்டியிலிருந்து அந்த தலைக்கவசத்தை ஒரு மனித வழிகாட்டி கண்டெடுத்த போது அந்த தலையணி எந்த விருந்தினருக்கு வழங்கப்பட்டது என்பதை சோதித்த அவர்கள் அந்த விருந்தாளியானவர் விருந்தினர் பட்டியலில் கடைசி நேரத்தில்தான் இடம்பெற்றிருக்கிறார் என்பதைக் கண்டு எச்சரிக்கையடைந்தார்கள். சாத்தியமே இல்லை. காவலாளியின் கண்கள் சுருங்கின. விருந்தினர் பட்டியல் நேற்றே இறுதி செய்யப்பட்டுவிட்டது. எல்லோருமே அவர்களுடைய பின்னணி குறித்து சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆள் அப்படி கிடையாது என்று லெங்டனின் தலையணையில் அறிவித்தது வின்ஸ்டனின் குரல். அது பற்றி கவலை கொண்ட நான் தான் அந்த விருந்தினரின் பெயரை சரிபார்த்தேன். அவர் ஒரு முன்னாள் ஸ்பானிஷ் கப்பற்படை அட்மிரல் என்பதையும் குடிபோதையினாலும் 5 வருடங்களுக்கு முன்னர் சேவையில் நடந்த தீவிரவாத தாக்குதலின் பின் அதிர்ச்சியின் காரணமாக மன அழுத்தத்திற்கு ஆளாகியிருந்ததாலும் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் என்பதை கண்டுபிடித்தேன். காவலாளரிடம் அந்த தகவலை ஒலிபரப்பினார் லெங்டன். கதீட்ரலில் நடந்த குண்டுவெடிப்பிலா? அந்த காவலர் நம்ப முடியாதவராக காணப்பட்டார். இன்னும் சொல்ல போனால் என்று லெங்டனிடம் கூறினான் வின்ஸ்டன், அந்த அதிகாரிக்கு மிஸ்டர் கிரிஷுடன் எந்த வகையிலையும் சம்பந்தம் இல்லை என்பதுதான் என்னை கவலைப்படுத்தியது.
அதனால்தான் நான் மியூசியத்தின் பாதுகாவலை தொடர்பு கொண்டு எச்சரிக்கை எழுப்புமாறு கூறினேன். ஆனால் மிகுந்த தீர்மானமான தகவல் இல்லாமல் நாம் எட்மண்டின் நிகழ்வை, குறிப்பாக அது உலகத்திற்கு நேரலையாக ஒளிபரப்பட்டு கொண்டிருக்கையில் பாழாக்கிவிடக் கூடாது என்று அவர்கள் வாதிட்டனர். இன்றிரவு நிகழ்ச்சிக்காக எட்மண்ட் எந்த அளவுக்கு கடுமையாக உழைத்திருக்கிறார் என்பதை தெரிந்து வைத்திருந்த அவர்களுடைய வாதம் எனக்கு சரியானதாகவே தோன்றியது. அதனால்தான் நானே உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டேன் ராபர்ட். உங்களால் அந்த ஆளை அடையாளம் காண முடிந்தால் அவரை நோக்கி ஒரு பாதுகாப்பு குழுவை முன்னெச்சரிக்கையாக அனுப்பி வைத்திருக்க முடியும் என்று நம்பியிருந்தேன். நான் தான் இன்னும் வலுவான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். நான் ஹெட்மண்டிற்கு தவறு இழைத்து விட்டேன். ஹெட்மண்டின் இயந்திரம் குற்ற உணர்ச்சி கொள்வதைக் கண்டு ஏதோ அச்சுறுத்தலாக உணர்ந்தார் லெங்டன். ஹெட்மண்டின் மூடப்பட்ட உடலையும் ஆம்ரா வைடல் நெருங்கி வருவதையும் பின்னால் திரும்பி பார்த்தார். ஃபோன்சேகா அவளை தவிர்த்துவிட்டு லெங்டனிடமே நேரடியாக கவனத்தை செலுத்தினார். அந்த கம்ப்யூட்டர் என்று கேட்டார். கேள்விக்குரிய அந்த கப்பற்படை அதிகாரியின் பெயரை உங்களிடம் கூறியதா? லெங்டன் ஆமோதித்து தலையசைத்தார். அவருடைய பெயர் அட்மிரல் லூயி எவிலா. அவர் அந்த பெயரை கூறியபோது சட்டென்று நின்றுவிட்ட ஆம்ரா லெங்டனையே உற்று பார்த்தாள். அவளுடைய முகத்தில் திகில் பரவியிருந்தது. அவளுடைய எதிர்வினையை கவனித்துவிட்ட ஃபோன்சேகா உடனடியாக அவளை நோக்கிச் சென்றார். மிஸ் வைடல், அது உங்களுக்கு தெரிந்த பெயரா? ஆம்ராவால் பதில் சொல்ல இயலாதது போல் தெரிந்தது. தன்னுடைய பார்வையை தாழ்த்தி கொண்ட அவள் தான் ஏதோ ஒரு பேயை கண்டது போல் தரைதளத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். மிஸ் வைடல் என்று மறுபடியும் கூறினார் ஃபோன்சேகோ. அட்மிரல் லூயி எவிலா, இந்த பெயர் உங்களுக்கு தெரியுமா? தாக்குண்டது போன்ற ஆம்ராவின் வெளிப்பாடானது உண்மையில் அந்த கொலையாளியை பற்றி அவளுக்கு தெரிந்திருக்கிறது என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதிர்ச்சி உற்ற ஒரு கணத்திற்கு பின்னர் இரண்டு முறை கண் சிமிட்டிய அவளுடைய கருமையான கண்கள் தெளிவுபடத் தொடங்கின. அது அவள் ஏதோ மயக்கத்தில் இருந்து வெளிவருவது போல் தெரிந்தது. இல்லை, எனக்கு தெரியாது என்று முணுமுணுத்தபடி லெங்டனை பார்த்துவிட்டு தன்னுடைய பாதுகாவலனை நோக்கி திரும்பிச் சென்றாள். நான் கொலையாளி ஸ்பானிஷ் கப்பற்படையை சேர்ந்தவன் என்பதை கேட்டதால் தான் அதிர்ச்சியாகியிருக்கிறேன்.
அவள் பொய் சொல்கிறாள் என்று உணர்ந்து கொண்ட லெங்டன் அவள் ஏன் தன்னுடைய எதிர்வினையை மறைக்க முயற்சி செய்கிறாள் என்று குழம்பினார். நான் பார்த்துவிட்டேன். அவளுக்கு அந்த ஆளுடைய பெயர் தெரிந்திருக்கிறது. விருந்தினர் பட்டியலுக்கு பொறுப்பாளி யார் என்று வற்புறுத்திய போன்சேகா ஆம்ராவை நோக்கி மற்றொரு அடி எடுத்து வைத்தார். இந்த ஆளுடைய பெயரை யார் சேர்த்தது? இப்பொழுது ஆம்ராவின் உதடுகள் நடுங்கின. எனக்கு தெரியாது. அந்த குவி மாடம் முழுவதும் சட்டென்று கடுமையான ஒலி எழும்பி ஒலிக்கத் தொடங்கிய செல்போன்கள் அந்த காவலரின் கேள்விகளை குறுக்கிட்டன. வின்ஸ்டன் தான் செல்போன் சேவையை சீரமைத்திருக்க வேண்டும். அத்துடன் அங்கே ஒலித்து கொண்டிருந்த போன்களுள் ஒன்று போன்சேகாவின் ஜாக்கெட் பையில் இருந்தது. தன்னுடைய போனை எடுத்த அந்த கார்டியா ஏஜென்ட் அழைப்பாளரை பார்த்துவிட்ட பின்னர் நீண்ட மூச்சுவிட்டு கொண்டு பதிலளித்தார். ஆம்ரா வைடல் எஸ்டா ஏ சால்வோ என்று ஸ்பானிஷில் பதிலளித்தார் அவர். ஆம்ரா வைடல் பாதுகாப்பாக இருக்கிறார். அந்த திகைப்புற்ற பெண்ணை நோக்கி தன் பார்வையை திருப்பினார் லெங்டன். அவளும் ஏற்கனவே அவரைதான் பார்த்து கொண்டிருந்தாள். அவர்களுடைய கண்கள் சந்தித்து கொண்டபோது இருவரும் ஒருவரை ஒருவர் நீண்ட நேரத்திற்கு உற்று பார்த்து கொண்டனர். பின்னர் தன்னுடைய தலையணையில் வின்ஸ்டனின் குரலை கேட்டார் லெங்டன். புரொஃபசர், வின்ஸ்டன் கிசுகிசுத்தான். விருந்தினர் பட்டியலில் லூயி எவிலாவின் பெயர் எப்படி சேர்க்கப்பட்டது என்று ஆம்ரா வைடலுக்கு நன்றாகவே தெரியும். அவருடைய பெயரை சேர்த்ததே அவள்தான். இந்த தகவலை புரிந்து கொள்ள லெங்டனுக்கு ஒரு கணமானது. ஆம்ரா வைடலே அந்த கொலைகாரனின் பெயரை விருந்தினர் பட்டியலில் சேர்த்திருக்கிறாளா? இப்பொழுது அது பற்றி பொய் சொல்கிறாளா? இந்த தகவலை லெங்டன் முழுமையாக புரிந்து கொள்ளும் முன்பாக போன்சேகா தன்னுடைய செல்போனை ஆம்ராவிடம் கொடுத்தார். டான் ஜூலியன் உங்களிடம் பேச விரும்புகிறார் என்றார் அந்த ஏஜென்ட். ஆம்ரா ஏறக்குறைய அந்த போனிடம் இருந்து பின்வாங்குவது போல தெரிந்தது. நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்றாள் அவள். சிறிது நேரம் கழித்து அவருடன் பேசுகிறேன். அந்த காவலரின் தோரணை முற்றிலும் நம்பிவிடாதவரை போல் இருந்தது. போனை மறைத்து கொண்ட அவர் ஆம்ராவிடம் கிசுகிசுத்தார். மரியாதைக்குரிய இளவரசர் ஜூலியன் பேச வேண்டும் என்கிறார். அவர் இளவரசராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அவள் திருப்பி தாக்கினாள். அவர் என்னுடைய கணவராக வரப்போகிறவர் என்றால் எனக்கு தேவையான இடத்தை தருவதற்கு கற்றுக்கொள்ளட்டும். நான் இப்பொழுதுதான் ஒரு கொலையை பார்த்திருக்கிறேன். எனக்கு ஒரு நிமிடமாவது நேரம் வேண்டும். அவரை சீக்கிரமே அழைக்கிறேன் என்று சொல்லுங்கள்.
ஃபோன்சேகா அந்தப் பெண்ணை உற்றுப் பார்த்தார். அவருடைய கண்கள் கண்டிக்கும் தொனியிலான உணர்ச்சியை நெருங்கின. பின்னர் அப்பால் திரும்பிய அவர் தனியாகப் பேசுவதற்காக நடந்து சென்றார். லெங்டனுக்கு இந்தக் குழப்பமான உரையாடல் ஒரு புதிரைத் தீர்த்து வைத்தது. ஆம்ரா வைடல் இளவரசர் ஜூலியனுக்கு நிச்சயம் செய்யப்பட்டிருக்கிறாளா? அவள் பிரபலங்களுக்கு உரிய மரியாதையைப் பெற்றதையும் கார்டியா ரியல் குழு இங்கே இருப்பதையும் பற்றி இந்த செய்தியே விளங்க வைத்தது. இருந்தாலும் தன்னுடைய மணமகனின் அழைப்பை ஏற்க மறுத்ததற்கான விளக்கத்தை அது நிச்சயமாக விளக்கிவிடவில்லை. இதை தொலைக்காட்சியில் பார்த்திருந்தால் இளவரசர் நிச்சயம் தீவிரமாக கவலைப்பட்டிருப்பார். அடுத்து உடனடியாக மிகவும் இருள் நிறைந்த மற்றொரு வெளிப்பாட்டினால் லெங்டன் தாக்குண்டார். ஐயோ! ஆம்ரா வைடல் மேட்ரிட்டின் அரச மாளிகையுடன் சம்பந்தப்பட்டவள். பிஷப் வால்டஸ்பினோவிடம் இருந்து எட்மண்டிற்கு வந்த மிரட்டல் குரல் செய்தியை அவர் நினைவுபடுத்திக் கொண்ட போது இந்த எதிர்பாராத தற்செயல் நிகழ்வு அவருள் ஒரு சில்லிடலை அனுப்பி வைத்தது. அத்தியாயம் 23 முடிந்தது.